Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்கன்னா ஸ்பிரிட் மெசேஜஸ். ஸோ ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கணும் நினைக்கிறாங்க. என்ன ஒரு மெசேஜ் பார்க்கலாம். மூணு பைல் வச்சுருக்கேன். Pile number one, pile number two, pile number three. Smile please. Okay, தெரியுதா? Yes, pile number three. So spirits உங்களுக்கு என்ன ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க? ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Pile number one. So spirits என்ன ஒரு மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாங்க, என்ன ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த டைம். Be inspired. ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சூழ்நிலைகள் எதிர்பார்க்கலாம். இந்த மந்த் வெரி சேலஞ்சிங்காக இருக்க எதிர்பார்க்கலாம். Chaos, yes, see I told you. அதான், அதாவது இப்போ பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பேட்டில்னு சொல்லலாமா? அதாவது இந்த இந்த டைம் இந்த பீரியட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேலஞ்சஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சேலஞ்சஸ் கண்டிப்பாக உங்கள் வளர்ச்சிக்காக தான் இருக்கும். இப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டக் ஆகி நிற்கிது, அதுலேருந்து வெளியே வர போராடிட்டு இருக்கீங்க, ரைட்? ஸோ அதுலேருந்து அவ்வளோ ஈஸியாக உங்களால் வெளியே வர முடியாது, போராடி தான் வெளியே வர முடியுங்கிற சூழ்நிலை. அந்த போராட்டம் இந்த டைம் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்குவீங்க, நிறைய விஷயம் தெரிய வரும், உங்களுக்கு புரிதல் அதிகமாக இருக்கும். நீங்க யாரு, உங்க லைஃப் என்ன, எந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க, உங்களை சுத்தி இருக்கவங்க என்ன மாதிரியான ஒரு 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 விஷயம் உங்க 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 மேல என்ன நினைச்சிருக்காங்க, எல்லாமே கம்ப்ளீட்டா இந்த ஒரு டைம் பீரியட்ல தெரிய வரும். ஸோ ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயமே அதுதான். லைஃபோட ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஒரு முக்கியமான திருப்பு முனைன்னு சொல்லுவோம்ல, வாய்ப்புகள் இருக்கு. For pile number one.
பட் ஆனால் இந்த சேலஞ்சஸ் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டங்களை கொடுக்கும். சரியான தூக்கம் இருக்காது, நிறைய யோசனைகள் இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும், வெறுப்புகள் இருக்கும். பட் ஸ்டில் இதுல இருந்து நிறைய பெனிஃபிட், ஆதாயம் கிடைக்கும். ஓகே, ஒரு சில பக்கம் போராட்டங்கள் இருந்தாலும் இன்னொரு சில பக்கம் ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும். So don't give up, give up பண்ணாதீங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, கண்டிப்பா அதை கிவ் அப் பண்ணாதீங்க. இடையில ஒரு சில சோதனைகள் வரும், கிவ் அப் பண்ணாதீங்க. Trust your intuition. உங்களோட உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை டெஃபினட்டா கேட்கலாம். Because உங்க இன்ட்யூஷன் உங்களுக்கு கைட் பண்ணும். அண்ட் ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு சீக்கிரட்டா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சில சூழ்நிலைகள் மூலியமாக கைட் பண்ணுவாங்க. You can feel தேர், உங்களால் அவங்களோட சப்போர்ட் அண்ட் ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண முடியும். Protection, yes. See, I think வந்து pile number one protection எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? Because ஒரு இப்போ இந்த ஒரு இந்த ஒரு இஷ்யூஸ்ல சம்வேர் எமோஷ்னலி டவுன் ஆக வாய்ப்பு இருக்கு. எமோஷ்னலி கொஞ்சம், it's not like overall இந்த டைம் பீரியட் ஃபுல்லானு கிடையாது, பட் அந்த அந்த ஒரு கொஞ்சம் டேஸ் இல்லைன்னா அந்த கொஞ்ச நாள் அப்போ வந்து கொஞ்சம் stay protected. See, you see the warrior women. Absolutely, one more. Yes, answer வந்து எஸ் ஆர் நோ அப்படின்னா எஸ் ஆன்சர் தான் வந்திருக்கு. Okay, see, look at the இந்த ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் இல்லையா? ஸோ மென்டலி எமோஷ்னலி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய டைம் பீரியட் உங்களுக்கான டிவைன் சைடில் இருந்தும் ஸ்பிரிட்ஸும் வந்துட்டு உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. So don't give up, give up பண்ணாதீங்க. எமோஷ்னலி டவுன் ஆகி ரியாக்ட் பண்ண வேண்டாம். Stay strong. Challenges இருக்கும், இல்லாமல் இல்லை. சம்திங் ரிலேட்டட் டு மணி இல்லைனா வீடு, ஒரு சில உறவுகள், இதில் தான் மாரி பெரிய சேலஞ்சஸ் வர வாய்ப்பு இருக்கு. I think இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கே உங்களோட சூழ்நிலைகள் அதோட விஷயம் தெரிய வரும்.
எஸ், இப்பதான் நான் சொன்னேன் ஒரு சில சேல் இப்ப சி I think நான் சொன்ன விஷயங்கள் தான் இந்த கார்டுலயும் வருது இல்லையா? உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா ஒரு சில சேலஞ்சஸை தாண்டி தான் நீங்க ஜெயிக்க முடியும். Can you see கனெக்டடான ஒரு மெசேஜஸ்? கிவ் அப் பண்ணாதீங்க. ஒரு சில பீப்புள்னாலேயோ ஒரு சில சூழ்நிலைகளாலேயோ இடையில தடங்கள் வரும், கிவ் அப் பண்ணலான்ற வரும். Don't give up. கண்டிப்பா வந்துட்டு அதுல நீங்க ஜெயிப்பீங்க. ஓகேவா? That is for sure. Okay, சரி, உங்களுக்கு இங்க இதுவும் பாருங்க, வாரியர். எனக்கு அந்த வாரியர் எனர்ஜி தான் வருது. ஃபைட்டிங் ஸ்பிரிட். அமைதியா இருந்தது போதும். இது வந்து டிவைனே கொடுக்குற ஒரு ஆன்சர். பொறுமையா கூலா ஹேண்டில் பண்ணிட்டீங்க. ஸோ அந்த அந்த ஒரு உணர்வு வந்து அதிகமா தெரிய வரும் இந்த மந்த்து. இந்த மந்த்துன்னு சொல்றதை விட இந்த டைம் பீரியடுன்னு நான் சொல்லுவேன். ஓகேவா? So pile number one comment செக்ஷன்ல I'm strong, I take care of myself. So அந்த மாதிரி கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ ஸ்பிரிட்ஸ் என்ன ஒரு விஷயம் நீங்கள் இந்த டைம்ல தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. Channeling, caring. Pile number two. ஏதோ ஒரு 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 ஸ்ட்ராங் கனெக்ஷன்ஸ், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் தெரியுது. பாண்டிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், கனெக்ஷன்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஒரு நல்ல ஒரு குட் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஒரு குட் ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகும். ரிலேஷன்ஷிப்புங்கிறது any thing like family bonding, இல்லைன்னா சிப்ளிங்ஸ் பாண்டிங், கூட பிறந்தவங்க இல்லை குடும்பத்தோட சண்டை இருந்துச்சு, அது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கனெக்ட் ஒரு ஒரு சரியாகும்னு வைங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்.
எதிர்பார்க்காத ஒரு லவ் சப்போர்ட் வரும், ரேண்டம்லி வரும். ஓகேங்களா? ஸ்பெசிஃபிக்காக சொல்ல இல்லை, பட் ரேண்டமாக வந்துட்டு வரும். I think ஒரு சில பேருக்கு உங்களோட அந்த கார்மிக் பாஸ்ட் லைஃப் எனர்ஜி இல்லைன்னா அந்த பாஸ்ட்ல செஞ்ச கா கார்மிக் எனர்ஜி, அந்த கர்மாவால் இவ்வளோ தூரம் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறீங்க, சம் கார்மிக் எனர்ஜி ரிலீஸ் ஆகும், ரெடியூஸ் ஆகும், குறையும். ஓகேங்களா? அண்ட் மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. அது தெரியும், அந்த உணர்வுகள் உங்களுக்கும் வரும். பட் என்னன்னா ரொம்ப ஸ்லோவா தெரியும். நீங்க நினைக்கிற மாதிரி இப்படி ஜஸ்ட் ஒரு குயிக்கா வந்துட்டு எல்லாமே மாறும், ஓவர் நைட்ல சேஞ்ச் ஆகுமா கேட்டா கிடையாது. பட் அந்த மாற்றங்கள் ஸ்லோவா நடக்கிறது உங்களுக்கு தெரிய வரும், அந்த உணர்வுகள் தெரியும், சின்ன சின்ன சேஞ்சஸ் தெரிய வரும். ரைட்? சி, ப்ராப்பர் ரெஸ்ட்டுங்கிறது தேவை. Because I think pile number two நீங்க ரொம்ப மென்டலி அப்செட் ஆயிருப்பீங்க. அது உங்க பிசிக்கல் பாடி பாதிச்சுட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படியே மனசுக்குள்ள இருக்கிற அவ்வளோ பெயின், அதனால நீங்க ரொம்ப யோசிக்கிறது, இது எல்லாமே உங்க பிசிக்கல் பாடியமே டேமேஜ் பண்ணுது. Most of the time pile number two டயர்டாவே இருப்பீங்க. I'm exhausted, ரொம்ப டயர்டா இருக்கேன், நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, பட் ஸ்டில். ஸோ உங்களுக்கு வந்து ரெஸ்ட்டுங்கிறது ஒரு ஃபிசிக்கல் லெவலில் மட்டும் கிடையாது, மென்டலி மனதளவுலையும் சரி, எமோஷ்னலி ஆல்சோ தேவைப்படுது. ஒரு proper healing is more needed. அதாவது நீங்கள் உங்களை வந்து கேர் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். Because spirits உங்களுக்கு சொல்ற விஷயம் அதான், ரொம்ப யோசிக்கிறீங்க, பட் ஸ்லோவா நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகுது, ஹீல் ஆகிக்கிட்டே வருது, அதை கவனிக்க மாட்டேங்கிறீங்க. I think expression very good. See, உங்களோட மேரேஜ் அண்ட் லவ் இந்த விஷயமா எக்ஸ்பிரஷன் ரொம்ப நிறைய இருக்கு. யாரெல்லாம் அதுக்கு வந்துட்டு தடங்கல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உங்க உங்களோட மேரேஜ் லைஃப் இல்லைன்னா உங்க கல்யாண தடங்கள், உங்களோட ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனைகள், யாரெல்லாம் அதை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்டயே ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் ஃபேஸர் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. I think expression, மனசுல இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸை வெளியில சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். நீங்க பிளான் எல்லாம் பண்ண மாட்டீங்க, ஜஸ்ட் அந்த ஒரு அந்த ஒரு வேகத்துல எல்லா விஷயங்களும் மனசுல இருக்கிறது எல்லாமே வெளியே வர வாய்ப்பு இருக்கு. I think இந்த டைம் வந்து pile number two very உங்களோட எண்ணங்களாக இருக்கட்டும், உங்களோட ஐடியாஸாக இருக்கட்டும், மனசுல இருக்கிற விஷயங்கள், ஃபீலிங்ஸ், இது எல்லாமே இவ்வளவு நாட்களா மனசுக்குள்ளாரே இருந்தது வெளியே வர வாய்ப்பு இருக்கு. அதை யார்கிட்டயாவது டெஃபினட்டா ஷேர் பண்ணுவீங்க. இதுவரைக்கும் யார்கிட்டையும் சொல்லாத ஒரு விஷயங்கள் கூட இந்த டைம் யார்கிட்டயாவது நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுவீங்க. சப்போர்ட்டும் மனதளவுல வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ அந்த ஒரு அந்த ஒரு ஃபீலிங் லைக் இன்னும் அந்த பேர்டன் இறங்கின மாதிரி ஒரு ஃபீலிங் ஆல்சோ எதிர்பார்க்கலாம். ரைட், பைல் நம்பர் டூ, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am supported by the universe, I am strong அப்படிங்கறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ ஸ்பிரிட்ஸ் என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. பைல் நம்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் you should be happy. ஏன்னா ஒரு சில பேரோட ட்ரூ இன்டென்ஷன், உண்மையான அவங்க மனசுல உண்மையா என்ன இருக்கு, என்ன அதாவது வெளியில சிரிக்கிறாங்க, மனசுல என்ன உண்மையா வச்சிருக்காங்கிறத இந்த டைம் நீங்க கண்டுபிடிப்பீங்க. அவங்களோட நடவடிக்கைகள் இல்லை ஏதோ ஒரு விஷயம் மூலியமாக ஒரு சில ரகசியங்கள், ஒரு சில ட்ரூ ஃபேஸஸ் சொல்லுவோம்ல, உண்மையான முகம் கண்டுபிடிப்பீங்க. அப்சல்யூட்லி தெரிய வரும். அண்ட் ஒரு சில பேர் உங்களோட ட்ரீம்ஸ், கோல்ஸ் இருக்குல்ல, உங்களோட கனவு, இதை இதை நான் செய்யணும், இதை நான் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்குல்ல, அந்த எண்ணங்கள் இது வரைக்கும் நீங்க அது ரொம்ப கேர்லெஸ்ஸா எடுத்திருப்பீங்க. அது அது அவ்வளவுக்கும் நீங்க அதுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டீங்க இவ்வளவு நாட்களாக. எனக்கு இதை செய்யணும், இப்படி இருக்கணும்னு ஆசை இருக்குன்னு சொல்லுவீங்க. பட் அதுக்கு எஃபோர்ட் போட்டீங்கன்னா போட்டிருப்பீங்க. பட் இடையில ஒரு பிரச்சனை வருது, ஒரு சேலஞ்சஸ் வருதுன்னா கிவ் அப் பண்ணிருப்பீங்க, விட்டுருப்பீங்க. பட் இந்த டைம் உங்களுக்கு அது மேல, அந்த ட்ரீம் கோல்ஸ் மேல அதிகமான ஒரு ஒரு கேரிங் சொல்லலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாம், விருப்பம் இருக்கும், அதிக அதிக கவனம் இருக்கும். ரைட். அண்ட் இது வந்து யாரோ ஒரு பர்சன் இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாவுமே வந்துட்டு இருக்கும். லைக் இது வரைக்கும் அந்த ஒரு மோட்டிவேஷன் இல்லாம இருந்திருக்கும். இப்ப நான் இது கண்டிப்பா செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஓகே, ஸோ ஒரு நியூ லைஃப், ஒரு நியூ பாதையை நோக்கி செல்றதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஹெல்ப் பண்ணும் இந்த டைம். ஸோ பி அலர்ட், அவ்வளோதான். பைல் நம்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. ஒரு பக்கம் you should be happy, ஹாப்பியா இருக்கணும். இன்னொரு பக்கம் அலர்ட்டா இருக்கணும். Because சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஹிண்ட் இருக்கு உங்களோட கரண்டா என்ன சூழ்நிலைகள் ஃபேஸ் பண்றீங்களோ. Yes, see right now the struggle is very dark. Currently வந்துட்டு மனசுல அவ்வளோ பெயின் இருக்கு பைல் நம்பர் த்ரீக்கு. வெளியில சிரிக்கிறீங்க, ஆனா மனசுக்குள்ளார அவ்வளவு டார்க்னஸ் இருக்கு, அவ்வளோ பெயின். யார்கிட்டயும் என்னால சொல்ல முடியல, இதை நான் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயம். இது ரிலேட்டடா நீங்க மனசுக்குள்ளார நிறைய சொல்லி கஷ்டப்பட்டு இருக்கீங்க. டிவைன் கிட்டயும் மெசேஜ் போயிருக்குது. ஸோ இந்த ஒரு பாதை கொஞ்சம் கடினமாக தான் இருக்கு, பட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருங்க. இதுல இருந்து நீங்க டெஃபினெட்லி வெளியே வருவீங்க. அண்ட் ஒன்ஸ் இந்த ஒரு ஸ்டேஜ் நீங்க கடந்து வந்தீங்கன்னா லைஃப் is beautiful. உங்களுக்கு நிறைய ஒரு பாதைகள் உங்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ லைக் இன்னும் ஓப்பனாக வந்து பேச சூழ்நிலைகள் கிடைச்சதுன்னா எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். நான் சொன்ன அதுக்கான சூழ்நிலை கிடைக்கும்னு. Right. And see your dreams, goals once again restart பண்ணுங்க, ஒன்ஸ் அகெயின் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க once again. I think quite busy schedule, busy life எதிர்பார்க்கலாம். அந்த பேஷன் நோக்கின அந்த ஒரு கோல், பேஷன் சம்திங் உங்களோட கெரியர் ரிலேட்டடா இருக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அது அது சம்பந்தமா ரொம்ப பிஸியா இருக்கும் இருக்கிற டைம் இது. You know pile number three, energy is so mixed, ரொம்ப மிக்சடா இருக்கு எனர்ஜி. கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா இருக்கு, பட் ஆனா some little bit disturbances also தெரியுது. எனிவே, பைல் நம்பர் த்ரீ, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am protected, I take care of myself and my dreams அப்படின்னு டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. மூணு பைலுமே ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அது அழகா வந்துட்டு சொல்லியாச்சு. இது எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு, அதை வச்சு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.